அனைவருக்கும் வணக்கம். தற்போது நிறைய ஆண்கள் சந்திக்கும் ஒரு பொதுவான பாலியல் பிரச்சனை தான் விந்து முந்துதல், அதாவது விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைபாடு. இந்த பிரச்சனையால் பல ஆண்கள் தங்களுடைய துணையை திருப்திப்படுத்த முடியாமலும் குழந்தை பெற முடியாமலும் மனதளவில் மிகுந்த வருத்தத்திலும் உள்ளனர். ஏன் பல ஆண்கள் இந்த ஒரு காரணத்தினாலேயே கடுமையான மன அழுத்தத்தில் உள்ளார்கள் என்றே சொல்லலாம். அதோடு இந்த பிரச்சனையை பற்றி மற்றவர்களிடமும் பேசவும் அவர்கள் தயக்கம் கொள்கிறார்கள். ஆனால் இந்த விந்து முந்துதல் அல்லது விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைபாடை நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் மூலமாக அதனை நம்மால் சரி செய்ய முடியும். அந்த பொருட்கள் இந்த விஷயத்துக்கு பெரிதும் உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ டிப்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் சாத்துக்குடி. சாத்துக்குடி எதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம்னா, சாத்துக்குடியில் விட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் 90% நீர்ச்சத்து நிறைந்த ஒரு சத்துமிக்க சிட்ரஸ் பழமாகும். இது உடலுக்கு புத்துணர்ச்சியையும் ஆற்றலையும் வழங்குகிறது. மலச்சிக்கலுக்கு தீர்வு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அளிக்கிறது. உடல் சூட்டை குறைக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துவதோடு இளைத்த உடலை வலுப்படுத்தவும் எலும்பு மற்றும் பற்களின் வளர்ச்சிக்கும் இது உதவுகிறது. உடல் சூட்டை குறைப்பதன் மூலமாக விந்து முந்துதலை இது தடுக்கவும் முடியும். இரண்டாவதாக நமக்கு தேங்காய் தேவைப்படுகிறது. தேங்காய் குறிப்பாக அதன் பால் மற்றும் எண்ணெய் பாரம்பரிய மருத்துவத்தில் ஆண்மைக்கு உதவும் என்றும் நம்பப்படுகிறது. இது விந்து குறைபாடு, விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் ஆண்மை குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கும் இது தீர்வாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இதில் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சத்துக்கள், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நல்ல கொழுப்புகள் நிறைந்திருக்கிறது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. மேலும் தேங்காய் எண்ணெய் சரும பிரச்சனைகளுக்கும் உதவுகிறது. வெறும் வயிற்றில் தேங்காய் பால் குடிப்பது விந்து முந்துதல், விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் விந்தணு குறைபாடுக்கு உதவுவதாக கூறப்படுகிறது. முற்றிய தேங்காய் ஆண்மை பெருக்கியாக செயல்படும் என்றும் இதில் உள்ள விட்டமின் இ முதுமையை தடுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. சரி வாங்க, இப்போ இவ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல சாத்துக்குடியிலிருந்து நல்லா பிழிஞ்சி சாத்துக்குடி ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதே போல் தேங்காயையும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி ஜாரில் மிக்சியில் அரைச்சி அதிலிருந்து தேங்காய் பாலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளரில் பாதி அளவு சாத்துக்குடி ஜூஸும் மீதி அளவு தேங்காய் பாலையும் ரெண்டையும் கலந்து காலையில் எந்திரிச்ச உடனே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும், விந்து முந்துதல் பிரச்சனையும் தடுக்கப்படும். நம்முடைய சேனலில் சொல்லக்கூடிய இந்த மருத்துவ குறிப்புகள் ஒவ்வொருவருடைய உடல் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். இதை நீங்கள் முயற்சி செய்யும் முன் தகுந்த மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று பயன்படுத்தவும். தகுந்த ஆலோசனையின்றி பயன்படுத்தும் பட்சத்தில் வரக்கூடிய பின் விளைவுகளுக்கு என்னுடைய சேனல் எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது என்பதை இந்த வீடியோவின் முடிவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.